வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளால் அரசாங்கத்திற்கு காத்திருக்கும் பேரிடி. மின்தடையினால் கடையொன்றின் ஊழியர்களுக்கு நேர்ந்த கதி. பிப்ரவரி மாத எரிவாயு விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். துபாயிலிருந்து வந்த இருவர் தங்க நகைகளுடன் கட்டுநாயக்கவில் கைது. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல மில்லியன் டொலர்கள். கடலில் குளிக்கச் சென்ற மாணவன் மாயம். அரசு பணியாளர்களுக்கான சம்பளம் உயர்வு தொடர்பில் வெளியான தகவல். உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு இலங்கைக்கு எத்தனையாவது இடம் தெரியுமா? கொழும்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து, வீடு உட்பட வர்த்தக நிலையங்கள் முற்றாக சேதம். தொடர்பான விரிவான செய்திகள். அங்கோட சந்தியில் உள்ள வாகன உதிரிப்பாகங்கள் தயாரிக்கும் வர்த்தக நிலையம் ஒன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த தீப்பரவல் தற்போது அருகிலுள்ள இரண்டு கடைகளுக்கும் பரவியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு வரும் முன் அப்பகுதி மக்கள் தீயை அணைக்க பெரும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ள போதும் தீ வேகமாக பரவியமையால் கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது கோட்டை நகர சபையின் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. சம்பவத்தில் வீடு மற்றும் கடையொன்றும் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டை கொண்ட நாடாக சிங்கப்பூர் மீண்டும் பெயரிடப்பட்டுள்ளது. ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவரிசையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சிங்கப்பூர் குடிமக்கள் 193 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இந்த பட்டியலில் இலங்கை 91வது இடத்தில் உள்ளதுடன் இந்தியா 80வது இடத்தில் உள்ளது. அத்துடன் குறித்த பட்டியலில் ஜப்பான் மற்றும் தென்கொரியா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. Denmark, Finland, France, Ireland, Italy மற்றும் ஸ்பெயின் உள்ளிட்ட 7 நாடுகள் அந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளன. எதிர்காலத்தில் அரச பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றும் கல்வி சீர்திருத்தத்திற்கான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை சமர்ப்பிக்க அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் மற்றும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணியினருக்கு இடையே இன்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆலோசனை சேவைகளிலும் கல்வித்துறையிலும் உள்ள பல பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. இந்த சேவைகளில் பதவி உயர்வுகள், சம்பள முரண்பாடுகள், தொழில்முறை பிரச்சினைகள், ஆசிரியர் அதிபர் சேவையில் முறையான இடமாற்றங்கள், பாடசாலைகளில் மாணவர்களை சேர்த்தல், நிதி வசூலித்தல், தேசிய பாடசாலைகளில் அதிபர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு, புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் பிரிவேனா அமைப்பில் உள்ள சிக்கல் நிலைகளை தீர்ப்பது உள்ளிட்ட பல பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. அரை அரச பாடசாலைகளில் கட்டணம் வசூலிப்பது, வகுப்பு அளவுகளை 35 மாணவர்களுக்கு மட்டுப்படுத்துவது, வகுப்பு அளவுகளை மட்டுப்படுத்துவது மற்றும் ஆசிரியர் ஆலோசனை சேவைக்கான வெட்டுப்புள்ளி பரீட்சைகளை நடத்துவது போன்ற பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. பாடசாலைகளில் மாணவர்களை சேர்க்கும் போது வெற்றிடங்கள் இல்லையெனில் மாணவர்களை சேர்க்காமல் இருத்தல், கல்வி அமைச்சு இதற்காக சிபாரிசு கடிதங்களை வழங்காது இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த பிரதமர், எதிர்காலத்தில் ஆசிரியர்கள் உட்பட அனைத்து அரசு பணியாளர்களின் சம்பளத்தையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மட்டக்களப்பு காத்தான்குடி கடலில் நேற்று நீராடச் சென்ற பாடசாலை மாணவன் அலைகளால் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளார். காத்தான்குடி நூரானியா வித்தியாலயத்தில் தரம் 9 2025 ஜனவரியில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் நாட்டிற்கு அனுப்பிய பணத்தின் அளவு 573 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது கடந்த 2024 ஜனவரி மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட 487.6 மில்லியன் அமெரிக்க டாலருடன் ஒப்பிடும்போது 17.5% அதிகரிப்பு எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் 2024ஆம் ஆண்டில் மொத்தமாக வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து 6.57 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நாட்டுக்கு கிடைத்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இது 2023ஆம் ஆண்டில் பெறப்பட்ட 5.96 பில்லியன் அமெரிக்க டாலர்களுடன் ஒப்பிடும்போது 10.1% அதிகமாகும். இந்த வெளிநாட்டு தொழிலாளர்கள் நாட்டிற்கு அனுப்பும் பணமானது நாட்டின் ஏற்றுமதி வருவாயை தவிர இலங்கைக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் இரண்டாவது பெரிய மூலமாகும். துபாயிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட தங்க நகைகளுடன் இரு சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் நிலைய அதிகாரிகளினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலன்னாவ மற்றும் வெள்ளம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 33 மற்றும் 34 வயதுடையவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரிடமிருந்து தங்கச் சங்கிலி, 5 தங்க வளையல்கள் மற்றும் 10 மோதிரங்களும், மற்றைய நபரிடமிருந்து தங்கச் சங்கிலி, தங்க வளையல்கள் மற்றும் 7 மோதிரங்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுடன் சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக இலங்கை சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிப்ரவரி மாதத்திற்கான எரிவாயு விலை திருத்தத்திற்கு நிதி அமைச்சின் ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக சந்தை எரிவாயு விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலைகள் மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் 4ஆம் திகதி அறிவிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான அனைத்து பரிந்துரைகளும் ஏற்கனவே நிதி அமைச்சகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் ஒப்புதல் இல்லாமல் அதை அறிவிக்க முடியாது என்றும் நிறுவன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அத்தோடு அடுத்த வாரத்திற்குள் எரிவாயு விலை திருத்தம் தொடர்புடைய பரிந்துரைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில மாதங்களாக எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்பதுடன் உலக சந்தையில் எரிவாயு விலைகள் அதிகரித்த போதிலும் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்ளாத வகையில் எரிவாயு விலையை மாற்றாமல் பராமரிக்க முடிவு செய்ததாக லிட்ரோ நிறுவனம் முந்தைய விலை திருத்தங்களில் சுட்டிக்காட்டியிருந்தது. பொகவந்தலாவ பகுதியில் மின்பிறப்பாக்கியில் இருந்து வெளியேறிய புகையை சுவாசித்ததால் 4 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொகவந்தலாவ பகுதியில் உள்ள சில்லறை கடையொன்றில் இன்று ஏற்பட்ட மின்தடை காரணமாக மின்பிறப்பாக்கி இயக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மின்பிறப்பாக்கியில் இருந்து வெளியான புகையினால் குறித்த கடையிலிருந்து ஊழியர்கள் நோய்வாய்ப்பட்டு பொகவந்தலாவ பிராந்திய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஊழியர்களில் 25 தொடக்கம் 35 வயதிற்குட்பட்ட 3 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் நாடளாவிய ரீதியில் இன்று காலை ஏற்பட்ட மின்சார தடை தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளது. பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு ஒன்று மோதியதால் மின்தடை ஏற்பட்டதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. அரசாங்கம் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள நெல் உத்தரவாத விலையை அதிகரிக்காவிட்டால் போராட்டத்தை தொடங்குவோம் என்று விவசாய அமைப்புகள் எச்சரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்தில் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை 1 கிலோ நாட்டு நெல்லுக்கு ரூபா 120, 1 கிலோ சம்பா நெல்லுக்கு ரூபா 125 மற்றும் 1 கிலோ கீரி சம்பா நெல்லுக்கு ரூபா 132 என அறிவித்தது. இந்த நிலையில் உத்தரவாத விலை போதுமானதாக இல்லை என்று விவசாயிகள் சங்கங்களும் விவசாயிகளும் தெரிவித்து விலையை அதிகரிக்க கூறி வருகின்றனர். எவ்வாறாயினும் நெல்லுக்கான உத்தரவாத விலை அறிவிக்கப்பட்டதன் மூலம் சில அரசாங்க கையிருப்புகள் நெல் கொள்முதல் செய்ய தயாராக உள்ளன. எனினும் குறித்த திட்டத்திற்கு விவசாயிகள் யாரும் முன்வரவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் விவசாயிகள் அரசாங்கத்திற்கு நெல்லை வழங்குவதை விடவும் தனியார் ஆலை உரிமையாளர்களுக்கு நெல் வழங்குவது மிகவும் சாதகமானது என்று கூறுகின்றனர். எனினும் அதிக விலைக்கு நெல் வாங்குவதற்கு யாருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அரிசியின் விலையை ஒருபோதும் அதிகரிக்க அனுமதிக்க மாட்டோம் என்று விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளால் அரசாங்கத்திற்கு காத்திருக்கும் பேரிடி. மின்தடையினால் கடையொன்றின் ஊழியர்களுக்கு நேர்ந்த கதி. பிப்ரவரி மாத எரிவாயு விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். துபாயிலிருந்து வந்த இருவர் தங்க நகைகளுடன் கட்டுநாயக்கவில் கைது. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல மில்லியன் டொலர்கள். கடலில் குளிக்கச் சென்ற மாணவன் மாயம். அரச பணியாளர்களுக்கான சம்பளம் உயர்வு தொடர்பில் வெளியான தகவல். உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு இலங்கைக்கு எத்தனையாவது இடம் தெரியுமா?
கொழும்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து, வீடு உட்பட வர்த்தக நிலையங்கள் முற்றாக சேதம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.